இயக்குனர் அவர்கள் உங்கள் முன்னால் பேசுவார் மருதபாண்டியர் அவர்களினுடைய மா வீரத்தை போற்றுகிற விதத்தில் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் பொதுவா வந்து வரலாறு என்பது இறந்த காலத்தை பதிவு செய்வது மட்டும் அல்ல நிகழ்கால அரசியலை நமக்கு கற்றுத் தருகிறது தான் வரலாறு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புரிம பூசோ அப்படின்னு ஒரு நாடு அந்த நாட்டில் தாமஸ் சங்காரா அப்படின்னு ஒரு ஆட்சியாளன் இருந்தான் நாட்டுக்கு எதிராக பிரெஞ்சு காவலியத்தை அழித்து ஒழித்து தாய் நாட்டை அவன் முடித்தெடுத்தான் அவன் சூழ்ச்சி செய்து கொல்லப்பட்டான் அவன் கொல்லப்பட்ட போது அந்த நாட்டில் ஒரு குழந்தை பிறந்தது அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி ஒரு முப்பத்தி ஓர் வயது வருகிற போது நாட்டின் ராணுவத்தில் பணிபுரிந்தான் அவன் பிறந்தவன் இன்றைக்கு நாட்டின் அதிபராக முப்பத்தி நான்கு வயது கேப்டன் இப்ராஹிம் தாரே பதவி ஏற்றி இருக்கின்றான் அதே போலதான் நம்முடைய மருவியவர்கள் சிவகங்கை சிறுமையில் ஆட்சி செய்த நம்முடைய மருந்தினர்கள் அவர்கள் ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து மக்களை திரட்டி போராடிய காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களால் அவர்கள் கொல்லப்பட்ட போது அதே மண்ணில் பிறந்து ஒரு தமிழன் எழுந்து வந்திருக்கிறான் அவன் தமிழ் தேசியம் என்கின்ற அரசியலை கையில் எடுத்து இன்றைக்கு தமிழகத்திலுள்ள தவிர்க்க முடியாத பெரும் அரசியல் சக்தியாக உருவெடுத்திருக்கிறான் அவன் தான் எம்எல்ஏ அண்ணன் சென்றவரன் சீமான் அவர்கள் சீமான் அவர்கள் மறுவீர்களுக்கு ஏன் நினைவேந்தல் நிகழ்வு கொண்டாடணும் மறுவீர்களினுடைய ஜம்பு அறிக்கை அந்த ஜம்பு அறிக்கையை நீங்க இங்க பேசிய எல்லாரும் வந்து பேசினார்கள் அந்த அறிக்கை சொல்லுகிற செய்திகள் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது இந்த இரண்டு குரல்களை அது முன்வைக்குது ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு அதிகாரத்தை எதிர்த்து போராடிய சம்பு பிரகடனம் ஒரு சிங்கத்தினுடைய நாதம் அது பிரகடனம் என்பது அதே போலதான் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்தில் மண்ணின் உரிமையை மீட்க வேண்டும் என்பதற்காக ஒரு குரல் உரிமை குரல் எழுந்து நிற்கிறது அது புலியின் குரல் என் அண்ணன் சந்தம் என் சீதானின் குரல் மறுவீர்வுகளினுடைய தம்பு பிரகடனம் அந்நிய ஆதிக்கத்திற்கு எதிராக அந்த பிரகடனம் முன்வைக்கப்பட்டது அந்நிய ஆதிக்கம் இன்றைக்கு ஐரோப்பியர்கள் தன்னுடைய மக்களை சுரண்டி சோறு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மக்களை வெறும் நீலகாலம் சாப்பிட வைத்திருக்கிறது என் மக்களின் உழைப்பை சுரண்டி எங்கள் உரிமையை சுரண்டி ஐரோப்பியர்கள் அதே போல தமிழகத்தில் நம்முடைய பொருளாதாரத்தை சுழன்று நம்முடைய வேலை வாய்ப்புகளை பறிக்கிறார்கள் அந்நியர்கள் ஆட்சியின் கீழே தமிழர் அல்லாதோரின் ஆட்சியின் கீழே வடவில் ஆட்சியின் கீழே இன்றைக்கு தமிழ் மக்கள் இன்றைக்கு சரி அணிவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கொட்டும் துயரில் இருந்து தமிழ் மக்களை மீட்ட வேண்டும் என்பதற்காக தம்பு பிரகடனம் எப்படி ஆங்கிலேயருக்கு எதிராக இருந்ததோ அதே போல என் அண்ணன் செந்தமரன் சீமானின் பிரகடனம் தமிழ் நிலத்தை தமிழர்களிடம் மீட்டுக் கொண்டு வர வேண்டும் என்று இருக்கின்றது அதே போல தம்பு பிரகடனம் சொல்லுகிறது என்ன சொல்லுங்க நான் ஒற்றுமையாக இல்லை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இருக்கிற மக்கள் ஐரோப்பியர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் ஐரோப்பியர்கள் நம்மை அடிமைப்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது என்ன சொல்ற தமிழர்கள் ஒற்றுமை இல்லை தான் அண்ணன் சீமான் சொல்றார் நாம் தமிழராக எழுந்து இருக்க வேண்டும் நாம் தமிழர்கள் ஒற்றுமையாக வேண்டும் சாதி மத இன பாகுபாடுகளை நாம் தூக்கி நாங்கள் தமிழர்கள் நாம் தமிழர்கள் என்று எழுந்து நின்றால் மட்டும்தான் தமிழர்கள் தமிழர் நிலத்தில் இழந்திருக்கக்கூடிய உரிமைகளை நீக்க முடியும் என்ற பிரகடனத்தை அண்ணன் சந்தபுடன் சீமான் அவர்கள் இந்த நிலத்தில் வச்சிருக்காங்க அப்போ சம்பு பிரகடனம் முன்வைக்கின்ற சுயாட்சி ஐரோப்பியர்கள் என்கின்ற அந்நியர்கள் இந்த நிலப்பரப்புக்கு வந்து என் மண்ணின் மனிதர்களை எல்லாம் கொன்று குவித்து அடிமை அடிமைப்படுத்தி என் நிலத்தை ஆழ்கிறார்கள் அவர்களை எங்க பார்த்தாலும் அடித்து நொறுக்கு அவர்களுக்கு துணை போகின்ற அயோத்தியர்கள் தமிழனா இருந்தாலும் சரி அவன் இந்த சொந்த சொந்தக்காரனா இருந்தாலும் அவனை அழித்து ஒளி என்று சம்பு பிரகடனம் பிரகடனப்படுத்தியது அதைத்தான் இன்றைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமானும் சொல்றாரு தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளுநர் தமிழ்நாட்டை கூறுவக்கூடிய தமிழர்கள் கையில இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் வேலை வாய்ப்பு ஆட்சி அதிகாரம் அவர்களிடம் இருப்பதால் தமிழன் அடிமையாக அவனின் கீழாக இன்றைக்கு தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அவனை நீக்க வேண்டும் என்று சொன்னால் யார் வேணாலும் வாழ்த்துக்க உனக்கான பாதுகாப்பை நாங்கள் கொடுப்போம் ஆனால் தமிழர் நிலத்தை உரிமை செய்திருக்கிறார்கள் அன்பான உதவிகளை வரலாறு என்பது கடந்த காலத்தை பதிவு செய்வது மட்டுமல்ல நிகழ்காலத்தில் போராடுவதற்கு ஊக்கம் அளிப்பது நிகழ்காலத்தில் போராடுவதற்கு அது வழிகாட்டியாக அமைவதுதான் வரலாறு அன்றைக்கு வீர

கட்சி என்பது வரலாற்றின் தொடர்ச்சி தமிழ் இலக்கல் மறுபடியு தமிழ் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஆனால் இன்றைக்கு என் அண்ணன் சந்தபுரன் சீமான் இன்றைக்கு போராடி கொண்டிருப்பது பிற மொழியாளர்களுக்கு எதிராக கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் நிலப்பரப்பை பிற மொழியாளர்களின் ஆட்சியின் கீழ் கொடுத்துவிட்டு அன்றைக்கு எப்படி அதே போல ஒரு வெட்கக்கேடான ஒரு நிலைய இன்றைக்கு தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய உரிமைகளை மீட்க வேண்டும் அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இன்று களத்துறையில் நின்று கொண்டிருக்கிறது இந்த வரலாற்று பெரும் நிகழ்வை மருந்து பாண்டியர்களுடைய இந்த நிலைமை போற்றுவது எதற்கென்று சொன்னால் தமிழர்கள் இன்றைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள் பிற மொழியாளர்கள் தொடர்ச்சியாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் நம்மளை நாம் குடியாளர்கள் மதிமயங்க வைத்து துறை கவர்ச்சிக்குள்ள தள்ளி இன்றைக்கு கொண்டு ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதில் இருந்து தமிழர்களை மீட்க வேண்டும் என்று சொன்னார் எங்கள் அண்ணன் செந்தமலன் சீமா தமிழ் மக்களிடையே வைத்திருக்கக்கூடிய பிரகடனத்தை மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மக்கள் உண்மையாகவே தமிழ் இன உணர்வு கொண்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள் ஆனால் தமிழ் இனத்தை தமிழ் மக்களை தமிழ் அரசியல் அதிகாரத்தை தமிழ்நாட்டில் தான் வேண்டும் என்கிற உணர்வு பெற்றவர்களாக இருப்பவர்கள் ஆனால் நீங்கள் எங்கள் மன்னன் சந்தமிழன் சீமானுக்கு விவசாய சின்னத்தில் வாக்களித்து முதலமைச்சராக ஆக்குங்கள் ஆக்கமிருந்து கூறி வரைப்பிற்கு நன்றி கூற விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழன்